வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா பிச்சாண்டவர் பற்றி தான். பிச்சாண்டவர்ன்றது வேறு யாரும் இல்லை, சிவபெருமான் தான். சிவனை வந்து நம்ம லிங்க வடிவில் வந்து பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் மனித வடிவில் வந்து பார்த்துருப்போம். இது போல் வந்து பிச்சாண்டவர் வடிவத்தில் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த வடிவம் தான் வந்து பிச்சாண்டவர் வடிவம். இந்த வடிவம் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி நாலு மற்றும் அறுபத்தி நாலு சிவமூர்த்தங்களில் ஒன்றாகும். அது மட்டும் இல்லாமல் இவர் பார்த்தீங்கன்னா இந்த வடிவத்தில் வேறொரு பெயர்களால் வந்து அழைக்கப்படுறார். பலித்தோல் பிரான், ஐயங்கோல் பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு. சிவபெருமானோட இந்த பிச்சாண்டவர் வடிவமானது பிச்சை ஏற்கும் ஒரு வடிவம் தான் வந்து இது. தாருகாவனத்தில் இருக்கும் முனிவர்களோட ஆணவத்தை அழிக்கிறதுக்காகவே வந்து இந்த வடிவமானது வந்து எடுத்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த வடிவத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிறந்த மேனியாக தான் வந்து இருப்பார். சிவன் வந்து பிச்சாண்டவர் வடிவமானது வந்து எடுக்கும்போது அவர் கூட பார்த்தீங்கன்னா வந்து அவரோட மனைவியாக பார்த்தீங்கன்னா வந்து பெருமாள் தான் வந்து மோகினியாக வந்து வந்திருப்பார். பிச்சாண்டவர் தாருகாவனத்துள்ள யாசகம் கேட்டு போகும்போது முனிவர்களோட மனைவிகள் அவரை வந்து பின்தொடர்ந்து வந்து போகிறாங்க, காதல் வயப்பட்டு அவரோட அழகில் வந்து மயங்கி. அதே போல் முனிவர்களும் வந்து மோகினியின் அழகில் மயங்கி சொல்லழிந்து ஆசை வயப்பட்டு நின்றனர். முனிவர்கள் அவர்களோட இயல்பு நிலைக்கு வந்து வந்ததுக்கப்புறமா வந்து மனைவிமார்கள் வந்து இருக்கிற கோலத்தை பார்த்து பிச்சாண்டவர் வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து வேள்வி தீயானதை வந்து முனிவர்கள்லாம் வந்து உருவாக்குறாங்க. இந்த வேள்வி தீயிலிருந்து உருவான புலி, யானை, பாம்பு, மான், அதுக்கப்புறம் வந்து பூதப்படை, உடுக்கை, சிறிசூலம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அவர் கொல்றதுக்காக வந்து இந்த வேள்வி தீயிலிருந்து வந்து ஏவி விடப்படுது. அதன் தன் ஆற்றலை இழந்து அவரிடமே வந்து தஞ்சம் புகுந்து விடுது. அவருடைய ஆடையாகவும் அணிகலனாகவும் ஆயுதங்களாகவும் வந்து அது வந்து மாறி போகுது. அங்கிருந்த வேள்வி தீயை கையில் எடுத்து பிச்சாண்டவர் பார்த்தீங்கன்னா வந்து நடனம் ஆடுகிறார். அதன் பிறகுதான் வந்து தெரிய வருது முனிவர்களுக்கெல்லாம் வந்திருப்பது வந்து சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு அவரிடமே வந்து அருள் பெறுறாங்க எல்லாரும். இந்த பிச்சாண்டவர் அப்படின்றது வேற யாரும் இல்லை, நம்ம எல்லா சிவன் கோயில்கள்லையும் பார்க்குற Nadarajar தான் வந்து பிச்சாண்டவர். படைத்தல், காத்தல், அருள்தல், மறைத்தல், அழித்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து தொழிலுக்கும் வந்து அதிபதியாக இருக்கிறவர் தான் வந்து இந்த பிச்சாண்டவர். கந்த புராணம், திருவிளையாடல் புராணம், காஞ்சி புராணம் அப்படின்னு சொல்லிட்டு பல புராணங்களில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிச்சாண்டவர் பற்றின விளக்கங்களானது வந்து கொடுத்துருக்காங்க. இது போல் கோவில் சம்மந்தமான வீடியோக்கள்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். உங்களுக்கு இந்த பிச்சாண்டவர் பற்றின கருத்தை வந்து நீங்கள் இந்த கமெண்டில் வந்து பதிவு செஞ்சுட்டு போங்க.